Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஜாதகத்தை எழுதியதே நானே. உனக்கு நடக்கவிருக்கும் நன்மையோ தீமையோ அவை யாவும் எனக்கு தெரியாமல் நடக்காது. உனக்கு ஏன் இத்தனை காயங்கள் கஷ்டங்கள் வருகிறது என்று தானே கேட்கின்றாய். அது உன்னுடைய பாவத்தின் கணக்காகவும் உன்னுடைய பாவ புண்ணியத்தை பொறுத்து உன்னுடைய துன்பமும் இன்பமும் நிலைக்கும். உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் எதிர்கொள்ளும் பக்குவமும் அவசியமும் வேண்டும். இந்த வாழ்க்கையில் எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்று புலம்பாதே. நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன், இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நண்டு கொண்டு தான் இருக்கின்றது. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடு மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படும். உன் காரியம் நிச்சயம் கைகூடும். உன்னுடைய நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலம் மாறும். உன் அப்பா நான் அதை மாற்றுவேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயமாக வாழப்போகின்றாய். கலங்காதே, நான் இருக்கின்றேன். என்னிடம் பூரண சரணாகதி அடைந்த எல்லா பக்தர்களுக்கும் இந்த வாக்குறுதி பொருந்தும். அத்தகைய பக்தர் மற்றும் அவரது குடும்பத்தினரின் எல்லா பொறுப்பும் பாபாவின் தெய்வீக தோள்களால் தாங்கப்படுகின்றது. எந்தவித தீங்கு நேரம் என்று நினைக்கவும் அவசியமில்லை. நடக்கவிருக்கும் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். என்னுடைய ஜாதகத்தை எழுதியதை நானே, அதில் கஷ்டம் மட்டுமே உனக்கு நிறைந்திருக்கிறது என்று கஷ்டம் கவலைப்படாதே. அனைத்தும் வெகு விரைவில் மாறும். உன்னுடைய சோதனை காலம் முடிந்துவிட்டது. கண்ணீரை மட்டுமே கண்ட நீ உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை பார்ப்பாய். உன் விசுவாசம் மிக பெரியது. நீ எழும்பி பிரகாசிக்கப் போகின்றாய். உன் தூக்கம் இனி விரைவில் சந்தோஷமாக மாறும். நீ விரும்புகின்றபடி இனி உனக்கு நடக்கும். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கு தீங்கு செய்யும்படி இனி ஒருவனும் இருக்கப் போவதில்லை. நீ விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகின்றேன். எந்த மனது நல்லது நினைக்கின்றதோ அந்த மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த மனிதன் நன்றாகவே இருப்பான். இதை பின்பற்றினால் உன் வாழ்க்கையும் சிறக்கும். உன் அப்பாவும் உன்னுடனே இருக்கின்றேன் என்பதை நீ நிச்சயம் உணர்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.